குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா எழுபத்தெட்டு அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த எழுபத்தெட்டுல வந்து ஐம்பத்தி ஆறு வந்து மைனர் ஆர்கானா, இருபத்தி ரெண்டு கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த இருபத்தி ரெண்டு கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் ஐம்பத்தாறு கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸ். டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ, இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒண்ணு வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்ல பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் பன்னிரெண்டு ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். மீன ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லாஸ்ட் சோல்ஸ், லவ்ட் ஒன்ஸ் எல்லார்கிட்டையும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பிரபஞ்ச சக்தி கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இந்த டேரோ வழியா பிரபஞ்சம் என்ன சொல்ல காத்திருக்காங்க, என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்ன நீங்க செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். ஸ்டே கனெக்டட். டீப் பிரெத் எடுத்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அனைத்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. மீன ராசி நேயர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். டெம்பரன்ஸ், நிதானம் தேவைன்னு சொல்றாங்க. நிதானம் இல்லாம இருக்கீங்களா மீன ராசிக்காரங்க? எதுவும் ஒரே குழப்பத்துல இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு வேக வேகமா எதையோ பண்ணிட்டு இருக்கீங்க போல. அதுக்கு ஒரு பிரேக் போட சொல்றாங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சைக்கிள் முடிவு ஆகுது. அதாவது பேட் சைக்கிள் எல்லாமே முடிஞ்சு ஒரு குட் கார்மிக் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. உழைக்கணும். நீங்க உழைக்காம வேக வேகமா ஏதோ செயல்களை செய்யறீங்க, ப்ராப்பரான ஒரு உழைப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கார்டு ரெசனேட் ஆகுது. ஏதோ ஒரு பெரிய முடிவு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதாவது பெரிய டிஃபிகல்ட்டி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்க போகுது. இல்லை இல்லை இல்லைன்னு புலம்பிக்கிட்டே இருக்கீங்களா மீனராசிக்காரங்க? இருக்கிறதுக்கு நீங்க வந்து இருக்கிறத வச்சு எப்படி முன்னேறணும்னு தெரியலையா? அந்த மாதிரி உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்காம இருக்கா? கார்ட்ஸ் பார்த்தா உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. எஸ், வேகம். டேரோ டெக்ல பேக் ஷேடோ கார்டும் வந்து வேகம். உங்கள்கிட்ட வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரெசனேட் ஆகுது. மீனராசிக்காரர்கள் உழைக்கணும், அதே மாதிரி நிதானமா உழைக்கணும். இல்லாத விஷயத்தை நோக்கி நோக்கி உங்களுடைய உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு இதுதான் தேவை அப்படிங்கிறது என்ன தேவை அப்படின்னே தெரியாம எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அதை முதல்ல நீங்க முதல்ல இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு அதை கிளாரிட்டி எடுத்துக்கோங்க. ஓகேவா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பாக்குறீங்க, இல்லை படிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான கிளாரிட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு நீங்க யாரு, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். Strength, weakness, opportunities, threats. அதாவது உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்களுக்கான வாய்ப்புகள் என்ன, அதற்கான தடைகள் என்ன, இந்த நாளை எழுதுங்க. அது எந்த தரப்பினரா இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில சாதிக்கணும்னு எல்லாருக்குமே ஒரு கோல் இருக்கும். இந்த இடத்த நான் அடையணும் அப்படிங்கிற ஒரு கோல் வச்சிருப்போம். அந்த கோலை அடையறதுக்கு ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணுங்க. அந்த கோல் முதல்ல உங்களுக்கு முதல்ல அதுதான் உங்க கோலா அப்படிங்கிற கிளாரிட்டிக்கு முதல்ல வாங்க. இதுதான் உங்க வாழ்க்கையோட லட்சியமா அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்கு வாங்க. அதுதான் உங்க லட்சியம்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி அடையணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்ஸ் எழுதுங்க. வேக வேகமா செயல்களை செய்யறீங்க, விவேகம் இல்லை அப்படிங்கறதான் உங்க கார்டு சொல்லுது. இத்தனை காலமும் நீங்க அப்படிதான் பண்ணிருக்கீங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்தாவது ஒரு கிளாரிட்டியோட எல்லா ஒர்க்கையும் செய்யுங்க அப்படிங்கறதான் பிரபஞ்சம் சொல்றாங்க. ஆஹ் கரெக்ட். உழைப்பெல்லாம் வீணா விழலுக்கிரைத்த நீர் போல உங்க உழைப்பெல்லாம் போயிருக்கு. இத்தனை காலமும் நீங்க உழைச்சது எல்லாம் வந்து ஒரு ப்ரொடக்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்கல. இவ்வளவு வேலை செஞ்சிருக்கேனே அதுக்கு என்ன ப்ரொடக்ஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல நீங்க ஜீரோ. திரும்ப திரும்ப நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து அந்த வேலையை செய்யற மாதிரி தான் இருக்கு. அதனால கொஞ்சம் பிரேக் எடுங்க, எல்லாத்துக்கும் ஒரு பாஸ் கொடுங்க. நிதானமா நீங்க யாரு, உங்களுக்கு என்ன தேவை, அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரைட் டவுன் பண்ணுங்க. எழுதி அதன்படி நீங்க ஒர்க் பண்ணுங்க. உங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்களோட லட்சியத்துக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கு அப்படின்னு எழுதுங்க. அந்த வழிவகைய மூலமா போறதுக்கு என்னென்ன தடைகள் இருக்குன்னு எழுதுங்க. அதன் மூலமா நீங்க வந்து பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க தேவையான இடத்த போய் ரீச் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல பேட் சைக்கிள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா முடிஞ்சிடுச்சு இந்த இடத்துல. இத்தனை நாள் இருந்த அது ஒரு தாட் ப்ராசஸா கூட இருக்கலாம். இந்த ரீடிங் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கூட கிடைக்கலாம். இப்படித்தான் வாழ்க்கையை வாழணும், இது வரைக்கும் வாழ்ந்ததெல்லாம் வேஸ்ட்டு, இனிமே நம்ம வாழ்க்கை இப்படித்தான் வாழணும், இந்த மாதிரிதான் நம்ம ஸ்டெப் டவுன் பண்ணி போகணும் அப்படின்னு ஒரு உங்களுக்கே நீங்க ஒரு அல்காரிதம் மாதிரி கூட இந்த ஸ்டெப்புக்கு அடுத்து இந்த ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்புக்கு அடுத்து இந்த ஸ்டெப்பு அப்படின்னு நீங்க ஒரு பேட்டர்ன், ஒரு ஹைரார்கி கூட உருவாக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து அப்படிங்கிறத உங்க கார்ட்ஸ்ல பாக்குறேன். நிதானமா செயல்படுங்க, என்ன அவசரமும் இல்லை. நம்ம வாழ்க்கை நம்ம வாழறதுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கண்டிப்பா நீங்க வந்து மூவ் ஆன் பண்ணி போங்க. கண்டிப்பா ஒரு வேலையை தடை பண்ணாதீங்க. ப்ரொகாஸ்டினேட் பண்ணி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஆட்டிடியூட் போயிடாதீங்க. இன்னைக்கு இதை நம்மளால அடைய முடியலன்னா நாளைக்கு அதை எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கான வழிவகைகளை பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணும்போது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களா உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்க போகுது அப்படிங்கிறத பிரபஞ்சம் சொல்றாங்க. ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Stay connected.
உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லார்கிட்டையும் நல்லா வேண்டிக்கோங்க. எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா உழைக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் உழைப்பை வீணாக்காம பொறுமையா செய்யுங்க. வேகத்தை விட விவேகம் பெருசு அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி இல்ல இல்ல இல்லன்னே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இருக்கிற விஷயங்களுக்கு நன்றியோடையும் இருக்கிற விஷயங்கள் என்ன, என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு ஆப்டிமிஸ்டிக் விஷன் வேணும். பெசிமிஸ்டா இதுதான் இவ்வளவுதான் அப்படின்னு இல்லாம ஆப்டிமிஸ்டா இதுல இருந்து என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க சொல்றாங்க. ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Stay connected. Angels மீனராசி நேயர்களுக்கு என்ன தகவல், என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எஸ், ரெண்டு செ மூணு செய்தியா வராங்க, பார்த்துடலாம். Yes, be assertive, the situation will improve, get more information. பாருங்க, இதுதான் கார்ட்ஸோட பவர். நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் வாழ்க்கையில, நீங்க வந்து இல்லாத ஒரு விஷயத்துக்காகவே இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இருக்கிற விஷயங்களை பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதான் உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஸ்வாட் அனாலிசிஸ் சொன்னேன் இல்லையா, தேவையான தகவல்களை திரட்டுங்க, உறுதியாக இருங்க, நீங்க செய்யக்கூடிய வேலையில உறுதியாக இருங்க, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு தான். பர்சனல் ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னாக்கா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதக ரீதியான ஆலோசனை வேணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்கிட்ட ஜாதகமும் பார்க்கலாம். Thank you.